செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சஹாபாக்கள் இப்படி அடிக்கடி என்ன சொன்னார்கள், மரணத்தை நினைவு கூறும் விதமாக கூறிக்கொண்டிருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறி காட்டுகிறார்கள், இன்ன ஹாதல் குலூப், நிச்சயமாக இந்த உள்ளம், தசூது கமா யசூதுல் ஹதீத், எப்படி இரும்புகள் தண்ணீர்னால் துருப்பிடிக்குமோ, எப்படி இரும்புகள் தண்ணீர்னால் துருப்பிடிக்குமோ அதே போன்று இந்த உள்ளமும் துருப்பிடிக்கும். அப்ப நீங்க என்ன செய்ய வேண்டும்? இந்த விஷயத்தை சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஒமா ஜலாலுஹா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அந்த உள்ளத்தை எப்படி சுத்தப்படுத்த வேண்டும்? அந்த உள்ளத்தை துரும்புகளிலிருந்து நாம் எப்படி சுத்தப்படுத்த வேண்டும்? அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள், அல் கஸ்ரத்துல் திக்ருல் மௌத். நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? உங்களுக்கு அந்த துருப்பிடித்த உள்ளத்தை நீங்கள் சுத்தப்படுத்த வேண்டும் சொன்னால் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? நீங்கள் அதிகமாக மரணத்தை நினைவு கூற வேண்டும். அதிகமாக மரணத்தை நினைவு கூற வேண்டும். நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், மரணத்தை நினைவு கூறுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் கூறவில்லை. மீண்டும் குறிக்காட்டுகிறேன், அதிகமாக கஸ்ரத்துல் கஸ்ரா என்பது ரசூலுல்லாஹ் சேர்த்துக் கொள்கிறார். அதிகமாக நீங்க என்ன செய்யுங்க, மரணத்தை நினைவு கூறுங்கள். அடுத்ததாக குறிக்காட்டுகிறார், திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது மூலம், குர்ஆனை ஓதுவது மூலமாகவும் மரணத்தை அதிகமாக நினைவு கூறுவது மூலமாகவும் நிச்சயமாக நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய உள்ளங்களை தீமையாக இருக்கக்கூடிய செயல்களிலிருந்து, கெட்ட கெட்ட பழக்கங்களிலிருந்து உங்கள் உள்ளம் அந்த துரு என்கின்ற கெட்ட பழக்கத்திலிருந்து தூய்மைப்படும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் நமக்கு கூறி காட்டுகிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், நாம் விளங்கக்கூடிய விஷயம் என்ன சொன்னால், இன்னைக்கு மரணம் என்பது நம்ம இடத்தில் எப்படி இருக்கிறது, மரண தருவாய் என்பது எப்படி இருக்கிறது, அல்லது மரண சிந்தனை என்பது நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது? நிச்சயமாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு வாழ்க்கை நமக்கு அழகான விதத்தில் உதாரணமாக இருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எப்போதெல்லாம் ஜனாசா கடந்து செல்கிறதோ அந்த ஜனாசாவை பார்த்து அழுவார்கள். எப்படி தெரியுமா? தங்களுடைய தாடிகள் எல்லாம் நினையும், கண்ணீர்னால் தாடிகள் நினைகின்ற அளவுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஜனாசாவை பார்த்து அழுவார்கள். ஏன்? எதற்காக? அந்த நபரை பார்த்து அழவில்லை, ஜனாசா இறந்து விட்டார் என்பதை அந்த நபரை பார்த்து அழவில்லை. மாறாக நானும் இந்த மரணம் அடைவனே, நானும் இதை போன்ற ஒரு சூழ்நிலை வருவனே, என்னையும் மக்கள் சுமந்து செல்வார்களே, சுமந்து செல்லும் போது நான் நல்லவனாக இருப்பானா அல்லது கெட்டவனாக இருப்பானா, என்னுடைய கபர் வாழ்க்கை எப்படி இருக்கும், மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கும், அவருடைய ஆரம்பமாக இந்த மரணம் இருக்கிறது என்கின்ற சிந்தனை உஸ்மான் ரலியல்லாஹு அதிகமாக இருந்து கொண்டிருந்தால் அவளுக்கு அழ தூண்டியது. இன்னைக்கு நம்முடைய நிலைமை, ஒரு மூத்த வீட்டுக்கு போறோம், ஒரு மூத்த வீட்டுக்கு போறோம், எதற்காக செல்ல வேண்டும், என்ன காரணத்துக்காக செல்ல வேண்டும்? மரணத்தை நினைவு கூறக்கூடிய ஒரு இடமாக அதுதான் இருக்கிறது. நாம் அதிகமாக மரணத்தை நினைவு கூறுவதில்லை. நமக்கு ஒரு இடமாக மரணத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக எது இருக்குன்னு சொன்னால் ஒரு மௌத்து வீடு தான் இருக்குது. யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா அங்க போய் நின்றா நமக்கு மரண சிந்தனை வரும் என்பதற்காகத்தான் நாம் அதிகமாக செல்கிறோம்.
ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அது ஒரு சடங்காக மாறிவிட்டது. அது ஒரு சடங்கா மாறிட்டு யாராச்சும் போனா மௌத்து வீட்டு போவாட்டி என்ன இவர் வரல அவர் வரல என்பதாக யாராவது தவறான விதத்தில் சொல்வார்கள் என்பதற்காக அந்த ஒரு சொல்லுக்காக இன்னைக்கு அதிகமான நபர்கள் அந்த ஒரு சொல்லுக்காக நம்மளை தப்பா சொல்லிடுவாங்களே, மௌத்து வீட்டுக்கு போகாட்டி மரண வீட்டிற்கு போகவில்லைன்னு சொன்னால் நம்மை தவறான விதத்தில் கூறிவிடுவார் என்பதற்காக அந்த சிந்தனை போகக்கூடிய நபர்கள் நம்ம அதிகமான நபர் இருக்கிறார்கள். மரண சிந்தனையுடன் நாம் மரணிப்போம் என்கின்ற சிந்தனை, அந்த ஜனாசாவை பார்க்கும்போது நாமும் இதை இடத்துக்கு வருவோம் என்கின்ற சிந்தனை வருவதற்காகத்தான் நாம் செல்ல வேண்டும். அப்படி நாம் அந்த நினைவில் சென்றால்தான் இந்த உலக வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ, என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்குதோ அதை விட்டெல்லாம் நாம் தெரிந்து கொள்வோம்.